நண்பர் ஒருத்தர் அவருடைய போர்ட்ஃபோலியோவை வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பினார். அதை பார்க்கும்போது அவர் பண்ண தேர்வுகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஃபேன்சியான மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இருந்தது. சார், இதெல்லாம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு அதில் பல ஃபண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு தோணுது. நான் சொன்னேன் அவர்கிட்ட, நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும், பரவாயில்லையா அப்படின்னு. இல்லை சார், இதுலேருந்து மாற்றி வேறு எதுலையாவது போட்டு இந்த டிஃப்ரென்ஸை நம்ம எடுக்கணும்னா நான் ரெடி அப்படின்னாரு. ஸோ அவருக்கு அதை செய்யறதுக்கு இந்த ஒரு ரிவ்யூ ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் உங்களுக்கும் உங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சுனாக்கா Ask Milestones to Wealth Anything help லைனில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக பதில் சொல்வோம்.
ஜெயிக்க போவது யாரு? இந்த சீரீஸ்ல இன்னைக்கு ஃபேட் ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றவங்களை பத்தி பேச போறோம். ஃபேட் ஸ்டாக்னா என்ன? ஒரு ஒரு சீசன்ல ஒரு குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரி ஃபேஷனுக்கு வரும். அந்த ஃபேடு ஃபேடுன்னு நம்ம ஃபேஷனை ஃபேடுன்னு சொல்றோம். எல்லாருக்கும் அந்த இண்டஸ்ட்ரியை ரொம்ப பிடிச்சிரும். உதாரணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி ஏபிஐ, அதே நேரத்தில் கெமிக்கல், அதுக்கும் முன்னாடி கோவிட் வந்த புதுசுல எஃப்எம்சிஜி, கோவிட் பீரியட்ல வேக்சின், ஃபார்மா அந்த சம்பந்தப்பட்ட ஸ்டாக்ஸ், கோவிடுக்கெல்லாம் முன்னாடி மைக்ரோ ஃபைனான்ஸ், என்பிஎஃப்சி, இப்படி ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு வகையான ஸ்டாக்ஸ் வந்து ஃபேஷனுக்கு வருது. ஃபேடை வாங்கணுமா கூடாதாங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். ஆனா வாங்கினா எப்படி கையாளணும்னு ஒரு பிளே புக் இருக்கு. அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது. ஏன்னா fads don't last for ever. ஒரு குறிப்பிட்ட லைஃப் இருக்கு ஒரு ஃபேடுக்கு, அதுக்கப்புறம் அந்த ஃபேடு போயிடும். இன்ஃபேக்ட் ஒருபடி தள்ளி போய் சொல்றேன், சில குரூப் ஸ்டாக்ஸ் வாங்குறது ஒரு ஃபேடு தான். அது அதானியா இருந்தாலும் டாட்டாவா இருந்தாலும் ரிலையன்ஸா இருந்தாலும் அந்த குரூப்போட எல்லா ஸ்டாக்கையும் வாங்குறதுங்கிறது ஒரு வகையான ஃபேடு தான் அது. ஸோ அந்த ஃபேடு ஒரு நாள் டெஸ்ட் ஆயிடும், ஒரு முடிவுக்கு வந்துடும், அதுக்கப்புறம் அது ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இந்த ஃபேடை வாங்குறதுங்கிறது ஒரு ஷெல்ஃப் லைஃப் உள்ள ஒரு ஆக்டிவிட்டி. நிறைய பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ஃபேட்ல ப்ளே பண்ணி பணம் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த பணத்தை கொண்டு போய் வேற இடத்துல சேஃபா போட்டு தான் அவங்க செல்வத்தை பெருக்குவாங்க. அதே இடத்துல உட்கார்ந்துருக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு கெமிக்கல் ஸ்டாக்ஸ்ல எக்கச்சக்க பணம் ஒருத்தன் பண்ணியிருப்பான், அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவான், பிஎஸ்சிக்கு போயிடுவான், அங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவான். ஸோ ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்லயும் ஃபேட் ஸ்டாக்ல பணம் பண்றவங்க வெளியேறிடுவாங்க. பட் அவங்கள ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க பாருங்க, அந்த ஃபேடை லேட்டா சேஸ் பண்றவங்க, அந்த ஃபேடை ஏதோ பயங்கர ஒரு லாங் டேர்ம் ட்ரெண்டுன்னு நம்புறவங்க மாட்டிக்குவாங்க. ஸோ ஒன்று ஃபேடே சேஸ் பண்ணாமல் இருக்கலாம், அப்போ லைஃப் ரொம்ப போரிங்காக இருக்கும். நான் அதை சொல்லலை. ஆனால் ஒரு ஃபேடை ஏர்லியாக பிடிக்கணும், அதுலேருந்து ஏர்லியாக வெளியேறணும். Or at least before it is too late வெளியேறணும். இல்லைன்னா நீங்க மாட்டிக்குவீங்க, சந்தேகமே கிடையாது. ஆனா இந்த கட்டுக்கதைகள் சந்தைக்கு பிடிக்குது, ரொம்ப பிடிக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபேடா உருவாயிடுச்சு. எஸ்எம்இனா பயங்கர வளர்ச்சி, பயங்கர நிறுவன மதிப்பு பெருக்கம், ஸோ பிக் ப்ராஃபிட்ஸ் அப்படின்னு ஒரு ஃபார்முலா, அது ஒரு ஃபேட். இது எல்லாரும் போய் வாங்குறாங்க. வாங்குங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா நிறுவன மதிப்பு பத்து மடங்கு ஏறினதுக்கு அப்புறம் அந்த இடத்துல விற்காம நான் இதை இருபது வருஷத்துக்கு வச்சுப்பேன்னு சொல்றதெல்லாம் கண்மூடித்தனமான வடிகட்டின முட்டாள்தனம். ஏன்னா அந்த ப்ரமோட்டரை பத்தி உங்களுக்கு வந்து போதுமான அளவு தெரியாது. எஸ்எம்இக்கு தேவையான டிஸ்க்ளோஷர்ஸ் ரொம்ப குறைவு. மெயின் போர்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் அளவுக்கு எஸ்எம்இக்கு டிஸ்க்ளோஷர் கிடையாது. உங்களை யார் வாங்க வச்சானோ அந்த புத்திசாலி வித்துட்டு போயிட்டான். ஆனா வித்த அப்புறமா அவன் வந்து இது நல்ல கம்பெனி, இது நல்ல கம்பெனின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரான். ஆனா நான் வித்துட்டேங்கிறத உங்களுக்கு சொல்ல மாட்டேங்கிறான். இதுல பொதுவா உங்க புத்திக்கு வராத ஒரு விஷயம் நான் சொல்றேன், கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த ஃபேடை கிரியேட் பண்றவன் என்னைக்குமே நான் வித்துட்டேன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டான். நெவர். வாங்கும்போது சொல்லுவான், வித்துட்டேன்னு சொல்லவே மாட்டான். ஏன்னாக்கா அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக் மேல போச்சுன்னா அந்த புகழுக்கும் அவன் ஆசைப்படுறான். புரிஞ்சுக்குங்க. பணத்தை சேவ் பண்ணிக்கிட்டான், ஆனா புகழை விட்டு கொடுக்க ரெடியா இல்லை. இதுதான் ஃபேட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல். நீங்க வாங்கும்போது உங்களுக்கு எல்லாரும் தெரிவாங்க, அவங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் தெரியும். ஆனா விற்கும் போது யாரும் உங்களுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் விற்கிற முடிவை எடுத்தாகணும். இதுலதான் முக்காவாசி பேரு ஃபேட் ஸ்டாக்ல கவுந்துடுறாங்க. இதனாலதான் அவங்க தோல்வி அடைகிறாங்க. இப்போ நல்ல உதாரணம் சொல்றேன். ஒரு பெரிய பிரைவேட் ஈக்விட்டி விசி லாரஸ் லேபை விற்கிறான். சில பேர் பெரிய முதலீட்டாளர் போய் அந்த ஃபுல் குவான்டிட்டியை சுழிச்சு வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ஸ்டோரி கிரியேட் பண்ணி ஃபேடு கிரியேட் பண்ணி பயங்கரமா நிறுவன மதிப்பை ஏத்திட்டு போயிடுறாங்க. பல மடங்கு அதிகரிச்சிருது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்குள்ள. இப்ப இவங்கெல்லாம் வித்துட்டு வெளியே போயிட்டாங்க. ஆனா அந்த ஃபேடு தொடருது. அதை பத்தி பேசுறவன் நிறைய பேர் இருக்கான், இன்ஃபுளுசர்லாம் பேசிக்கிட்டே இருக்கான்.
கட்டுக்கதைகள் வந்துகிட்டே இருக்கு. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, ஃபேடுனா கட்டுக்கதை, உறுதி, இது ரெண்டும் ரொம்ப பிணைக்கப்பட்ட விஷயங்கள். ஒரு ஃபேடு கிரியேட் ஆனால் அதுல நிறைய கட்டுக்கதைகள் இருக்கணும். ஸோ அந்த கட்டுக்கதை சொல்றவன் சொல்லிக்கிட்டே இருக்கான், அது ஒரு தனி செட்டு. ஏன்னா அவன்லாம் இந்த விற்கிறவனோட அல்லக்கைகள், பெரிய முதலீட்டாளனோட அல்லக்கைகள் தான் இந்த கட்டுக்கதை சொல்றவன். நம்ம அதை இன்ஃபுளுசர்னு சொல்றோம். ஸோ அவன் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப இது ஏதோ லாரஸ் லேபுக்கு தனியா நடந்ததுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தப்பு. டிவிஸ் லேப்லயும் நடந்தது, நிறைய கம்பெனியில் நடந்தது. எவன் கட்டுக்கதையை முதல்ல உருவாக்குனானோ அவன் வெளியே போயிட்டான். இன்னைக்கு அதை மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுட்டு இருப்பான், பெரிய இன்ஸ்டிடியூஷன் வச்சுட்டு இருப்பான், ரீட்டைல் வச்சுட்டு இருப்பான். இந்த கட்டுக்கதை சொன்னவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். டெய்லி ஏதாவது அந்த புராணம் பாடிக்கிட்டே இருப்பான் கம்பெனியை பத்தி. இந்த கட்டுக்கதை சொல்றவங்க முக்காவாசி ஆங்கிலத்தில் வீடியோ போடுறவங்கன்றதை நான் தெளிவா சொல்லிக்க விரும்புறேன். பயங்கர எஜுகேஷனல் வீடியோன்னு சொல்லுவான், அதுல எஜுகேஷன் இருக்கு, ஆனா ஜட்ஜ்மெண்ட் இல்லை. Education is not enough to make good judgement. So அந்த கட்டுக்கதையை அவன் எஜுகேஷனை உங்களுக்கு கொடுக்குறான். நீங்க அதை ஜட்ஜ்மெண்ட்னு எடுத்துட்டு முடிவு எடுக்கும்போது தப்பாயிருது. இது எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் நடக்கும். கட்டுக்கதை சொல்றதுங்கிறது ஒரு ஃபேடுக்கான ஒரு முக்கிய அம்சம். ஃபேட் கிரியேட் பண்ணணும்னா கட்டுக்கதை சொல்லணும். பட் கட்டுக்கதைகள் முதலீட்டு முடிவுகளுக்கான கண்டென்ட் இல்லை. இப்ப ஒரு சினிமா நடிகரை பத்தி நம்ம பேசியிருக்கோம்னு வச்சுக்கோங்க, அவர் ரொம்ப சிம்பிளான ஆளு, எல்லாரோடையும் இயல்பா பேசுவாரு. இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு காரணமா இருக்கு இல்லையா? நிறைய பேர் நமக்கு இந்த மாதிரி பிடிக்குது. அவருக்கு இந்த மாதிரி டேலண்ட் இருக்கு, இந்த மாதிரி இன்ஸ்டால வீடியோ போடுறாரு, இந்த மாதிரி பேசுறாரு. நமக்கு நிறைய இந்த உதிரி விஷயங்கள், துக்கடா விஷயங்கள் பிடிக்குது இல்லையா? இந்த கட்டுக்கதைகள் அந்த வகை தான். பட் ஆக்சுவலா நம்ம ஒரு நடிகரை பார்த்தா அவர் நடிப்பை பார்த்து தான் நம்ம வந்து you must develop a liking. But நம்ம மற்ற விஷயங்களை பார்த்து you develop a liking. முதலீட்டுல இதுக்கான சரியான ஒரு உதாரணம் இதுதான். நம்ம என்ன பண்றோம், இந்த சைட் ஸ்டோரிஸ் எல்லாம் பார்த்து ஒரு கம்பெனி மேல நம்ம பெரிய ஒரு ஈர்ப்பை வளர்த்துக் கொள்கிறோம். ஆங்கிலத்துல ஃபோக்லோர்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் கட்டுக்கதைகள். ஸோ ஃபேடு கட்டுக்கதையை உருவாக்கும் போது நீங்க கட்டுக்கதையை பேஸ் பண்ணி தான் அதிகமாக முதலீடு பண்றீங்க, முடிவுகள் எடுக்கிறீங்க. ஆனா அந்த கட்டுக்கதைகள் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. ஏன்னா கட்டுக்கதையை உருவாக்குனவன், ஃபேடை வளர்த்தவன் வித்துட்டு போயிடுவான். அவனுக்கு விற்கிறதுக்கு இந்த கட்டுக்கதைகள் மிக முக்கியமான மூலதனம். இதை வச்சுதான் அவன் விற்கிறான். ஏன்னா ரீட்டைல் உள்ள போய் கண்மூடித்தனமா வாங்குறாங்க. ஸோ ஃபேடை வாங்கும்போது இந்த கட்டுக்கதைகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது வித்துட்டு போறதுக்கான ஒரு மனநிலையை நீங்க வளர்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஃபேடுக்குள்ள போகக்கூடாது.
இன்ஃபேக்ட் சில நேரங்களில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லி இந்த வீடியோவை நான் கன்க்ளூட் பண்றேன். நீங்க ஃபண்டமெண்டலை பார்த்து ஒரு கம்பெனியை வாங்கியிருப்பீங்க. உதாரணத்துக்கு நான் அல்கேல் அமீனா ஃபண்டமெண்டல் பார்த்து வாங்கினேன். அதுக்கப்புறம் கட்டுக்கதைகள் ஃபேடு ஃபேடு வந்தபோது நான் வித்துட்டு போயிட்டேன். ஸோ நீங்க வந்து ஃபண்டமெண்டலை வச்சு வாங்கும்போது கூட நீங்க ஃபேடை வந்து விற்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். பட் சில நேரங்களில் இந்த ஃபேடை ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம விற்போம். கொஞ்சம் பொறுமையை வளர்த்துக்கணும். அப்ப என்ன ஆகும்னா அந்த ஃபேடு வளர வளர நீங்க வித்துட்டு போகணும். So you are able to sell into the fad for a long time and you get a better realisation. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்ஸ் வந்து அதிகமாயிடும். Use fads to sell, don't use fads to buy. இதுதான் ஃபேட்ஸை பத்தின ஒரு சிம்பிளான ஒரு புரிதல். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். யார் வந்து ஃபேடை கரெக்டாக யூஸ் பண்றாங்களோ அவங்க உறுதியாக ஜெயிப்பாங்க. நீங்க ஜெயிப்பீங்கன்ற நம்பிக்கையில இந்த சீரீஸை தொடர்ந்து நம்ம பேசுவோம், இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.